ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, கர்த்தாவின் சுதனே, கருணையுள்ள பிதாவே, எங்களை கண்ணோக்கி வழிநடத்தும் தேவனே, இந்த நாளிலே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் நாதா. உலகம் எங்களை மறந்தாலும் உம்முடைய கண்கள் ஒருபோதும் எங்களை மறக்காது. ஏசப்பா, மனிதர்கள் எங்கள் குறைகளை காண்கிறார்கள், ஆனால் நீரோ எங்கள் குறைகளை நிறைவாக மாற்றுகிறவர். இன்று இந்த நாளில் உம்முடைய கிருபை எங்கள் பலவீனத்தை பலமாக மாற்றட்டும். அப்பா, எங்கள் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் அகற்றி கடன்களையும் வறுமையையும் நீக்கி குடும்பத்தில் ஆசிர்வாதமும் ஆனந்தமும் தாங்க. கர்த்தாவே, எங்கள் கண்ணீரை சிரிப்பாக மாற்றும், எங்கள் அவமானத்தை கௌரவமாக மாற்றும். மனிதர்கள் பரிகாசம் செய்தாலும் நீர் எங்களை உயர்த்தி நிறுத்துகிறவர். இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். உமது சமாதானமும் உமது ஆசிர்வாதமும் எங்கள் குடும்பத்திலும் என்னிலும் நிலைத்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.